அன்பான சகோதரர்களை, தொடர்ந்து ஒரு தமிழகத்தில் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு திட்டமிட்டு செயல்படுறாங்க. பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி இது போன்ற கும்பல்கள் என்ன செய்கிறாங்கன்னா, கலவரத்தை தூண்டுவது. நிம்மதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அரசியல் லாபத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து செயல்பட்டு வர்றாங்க. தொடர்ந்து செயல்பட்டு வர்றாங்க. அதில் ஒன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆதீனம் இவரை கொண்டு வந்து ஒரு கலவரத்தை தூண்ட நினச்சாங்க தமிழ்நாட்டில். மதுரை ஆதீனம் அவர்கள் வந்து மே மே மூணாம் தேதி சென்னை காட்டங்குளத்தூரில் நடைபெற்ற அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை ஆதீனம் மதுரையிலிருந்து சென்னை நோக்கி சென்றார். சென்னை நோக்கி செல்கிற போது இடையிலே ஒரு கார் அவர் மீது இடிக்க வந்தது. அதுவும் பேரிகார்டெல்லாம் இடிச்சுட்டு தள்ளி வந்து அவர் காரில் வந்து இடிச்ச உடனே அப்படியே நில உலஞ்சு போயிட்டாராம். மயக்கமாக வேற போயிட்டாராம். அவர் அந்த ஆக்சிடென்ட்ல சொன்னதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நான் அப்படியே நில உலஞ்சு போயிட்டேன், அப்படியே மயக்கமாக போயிட்டேன். என் டிரைவர் தான் தனியாக தொழிச்சு இது பண்ணா நான் எழுந்திரிச்சேன். அப்படி யாருங்க செஞ்சா? தாடி தொப்பி, தாடி தொப்பி. நான் செத்து நான் வந்து அந்த கூட்டத்தில் பேசுகிறாரு. அதில் வந்து பாஜகவினுடைய எல்லா தலைவரும் ஏற்கனவே வந்து கலவரம் செய்வதற்கு எப்படிறான்னு பிளான் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்க கூட்டத்தில் போய் இவர் வந்து மேடையிலே சொல்கிறாரு, நான் வந்து வந்து மானா கூட்டத்துக்கு வந்ததே பெருசு, நான் வந்து செத்து போயிருப்பேன், ஒரு காரில் வந்து இடிச்சு விட்டாங்க, நான் வந்து உயிர் பிழைச்சதே இந்த க மீனாட்சியினுடைய கடவுள் என்னமோ ஒரு கடவுளான்னு சொன்னார், இவங்களுடைய புண்ணியத்தில் தான் இங்கே வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி ஒரு ஆதீனம் சொன்னான். ஒரு அதாவது அந்த மக்களை பொறுத்த அளவிற்கு, மாற்று சமுதாய நமது தொப்புள் கொடி உறவை பொறுத்த அளவுக்கு இது மாதிரி ஆண் ஆள்களை கடவுளாகவே மதிக்கிறாங்க, சாமியாகவே மதிக்கிறாங்க. அதாவது மனுஷன்தான், நம்ம அந்த சொல்கிறோம் மனிதன்னா பொய்ன்னு சொல்லுவான், பித்தலாட்டம் எல்லாம் பண்ணுவான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனால் அந்த மக்கள் இது மாதிரியான ஆதீனத்தை கடவுளாக நினைக்க தொட்டு கும்பிட்றான். அந்த அளவு கடவுளாக நினைக்கக்கூடிய ஒருத்தன் இப்படி பொய் சொல்கிறான். இந்த பொய்யை அது எதில் சொல்கிறான்? மீடியாவில் சொல்கிறான். ஏன் டிரைவர்கிட்ட கேளுங்கிறான். அவன் ஒரு ஃப்ராடுலையும் பெரிய ஃப்ராடாக இருப்பான் போல தெரியுது. அவன் சொல்கிறான், அந்த காரில் வந்து நம்பர் பிளேட்டு கிடையாது, பின்தொடர்ந்தே வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். காரு இப்படி வருது. ஏன்னா இவன் இங்கேருந்து வர்றான், அவன் அங்கேருந்து வர்றான். ஏன்னா இவன் தான் ஸ்பீடாக போகிறான். எல்லாத்தையும் அந்த சிசிடிவி டிவியில் வந்து பார்த்தாச்சு, எல்லாம் வெளியிட்டுட்டாங்க காவல்துறை. வெளியிட்டது காவல்துறையும் தப்பு பண்ணிருச்சு, தமிழ்நாடு அரசும் தப்பு பண்ணிருச்சு. இந்த ரெண்டு பயலையும் தூக்கி உள்ளே வைக்கணும். ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக இவ்வளோ பெரிய பிளான் பண்ணி ஒரு திட்டமிட்டு வந்து நீங்கள் செஞ்சிருக்கல அப்படின்னு டிரைவரையும் உள்ள தூக்கி வைக்கணும், ஆதீனத்தையும் உள்ள தூக்கி வைக்கணும். ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவர் மீது நட்பு கொண்ட, அன்பு கொண்ட, அவரை கடவுளாக நினைக்கிற, சாமியாக நினைக்கிற அந்த மக்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு எழுந்திருச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? கலவரம் வந்திருக்குமா இல்லையா? அப்போ இந்த கலவரத்தை செய்யறதுக்கு தானே இந்த ரெண்டு பயிலும் திட்டம் போட்டிருக்கான் அந்த சாமியார் இவனும். அப்போ இவனை என்ன செஞ்சிருக்கணும்? விடலாமா இவனை? தாடி தாடி தொப்பி. அட யாரு? அதான் நான் சொல்லிட்டேன்ல, சிறுபான்மைக்கு இது தகுந்த மாதிரி இந்த அரசுகள்லாம் இருக்குது, சிறுபான்மை மக்களுக்கு தான் எல்லாம் செய்யறான், ஓட்டு பக்கம் பெரும்பான்மை மக்களோட ஓட்டு தேவையில்லை. என்ன பேசுறான் பாருங்க இவன், எதுக்கு என்ன பேசுறான்? அப்போ இவனை திட்டமிட்டு பிளான் பண்ணி எதையாவது ஒன்று மதுரையில் ஒரு கலவரத்தை தூண்டணும், கலவரத்தை செய்யணும்னு சொல்லி திட்டம் போட்டாங்க. நடக்கலை. உடனே மதுரை பக்தர்கள் மாநாடுன்னு கொண்டுட்டு வந்தேன். சரி நடக்கட்டும் அப்படின்னா அதுலேயும் உட்கார்ந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறான். இந்த பவன் கல்யாண் அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டுட்டு வந்துட்டு அவன் என்ன செய்யறான்? உணர்ச்சி வசப்பட்டு பேசுறான். அதாவது தைரியமாக இருக்கணும், இதுக்கெல்லாம் துணிச்சலாக இருக்கணும் அப்படிங்கிற. யாரா வேணாம்னா உன்னைய துணிச்சலாக தான் இருக்குது, தைரியமாக தான் இருக்கணும், நீங்கள் ஒன்றா தான் இருக்கணும், எல்லாத்தையும் நாங்களே இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோமே, ஒன்றாதான்ப்பா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா, உங்கள் புள்ள குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் எப்படி நல்லா இருக்கணுமோ அதே மாதிரி நாங்கள் நல்லா இருக்கணும், இந்த நாடும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக போய்கிட்டு இருக்கணும். நீ குடையிற போது அப்புறம் நாங்களும் குடையும். நீ தட்டினா நாங்கள் பட்டுக்கிட்டு இருக்கணுமா? நீ ஒரு தட்டு தட்டுனா நாங்கள் என்ன செய்வோம்? இழுத்து ஒரு தட்டு தட்டுவோம், பாப்போமாடா அப்படின்னு சொன்னால் அப்போ பார்த்து தான் ஆகணும். புரியுதா? உனக்கே நீ நல்லா வாழணும் அப்படிங்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, கலவரம் தான் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறப்போ அப்போ என்ன கலவரம் தான் வரும். அப்போ நாட்டு மக்கள் பாதிக்கத்தானே செய்வாங்க. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு அமைதி பூங்கா. உங்களுடைய அந்த முட்டாத்தனம்லாம் அங்கே வந்து பலிக்காது, ஒன்றும் செய்யாது. நீ வந்து அந்த ஆதீனதம் நீங்கள் வந்து காரில் மோதினதில்லை, போய் ட்ரெயின்லேயே போய் மோதினாலும் சரி இந்த மக்கள் இன்னும் நம்ப மாட்டாங்க.
இந்துங்கிற பேரில், ஹிந்துங்கிற பேரில், சாமியாருங்கிற பேரில், கடவுளுங்கிற பேரில், கோயிலுங்கிற பேரில் நீ என்னத்தை கொண்டுட்டு வந்து தமிழ்நாட்டில் டான்ஸ் ஆடினாலும் சரி, உன் டான்ஸ் இங்கே பலிக்காது. தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். இது தமிழ்நாடு, இது எங்கள் நாடு, இது எங்கள் மண். இன்னும் சொல்ல போனால் எங்கள்னு சொல்கிறேன், யார் சொல்கிறேன், எல்லாம் சேர்த்து சொல்கிறேன், நம் மண், நமது பூமி. இங்கெல்லாம் உங்களுடைய பருப்பு வேகாது. அதனால் அடக்கி சந்தோஷமாக வாழ்வதற்கான வாழ்க்கைக்கு வழியை பாருங்கள். வெட்டியா இது மாதிரியான வேலைகளை செஞ்சு கலவரத்தை தூண்டி விடாதீர்கள். இந்த சாமியார்களை சொல்லிக்கிறேன், இந்த ஒரு சாமியார்ல இருந்து நிறையா சாமியாரை பிடிக்க போகிறாங்க, பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் முருக பக்தர்கள் மாநாடுல இப்படிலாம் பேசியிருக்காங்க, நிறைய தப்பு தப்பாக பேசியிருக்காங்க, கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் நம்ம பழைய தலைவர்கள் தலைவர்களை எல்லாம் என்ன செய்கிறான், வம்புக்கு இழுக்கிறான், இதெல்லாம் நடக்குது. அதனால் பார்த்து இந்த தமிழக மக்கள் உணர்ச்சிக்கு ஆட்பட்டு விடாமல் உணர்வுபூர்வமாக சிந்தித்து அறிந்து செயல்பட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேத், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி பூச்சினார்.